Sai Garden மூலமாக எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Meal Maker biryani பண்ண போகிறேன். அதுக்கு சீரக சம்பா ரைஸ் வந்து 2 அழாக்கு எடுத்துக்கிறேன். இது ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 1/2 an hour ஊறட்டும். இந்த சூடான தண்ணியில் இந்த மீல் மேக்கர் ஒரு 1/4 கிலோ இருக்கும் மீல் மேக்கர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை ஹவர் இது ஊறட்டும். இந்த தண்ணியிலே சுடுதண்ணிலே 1/2 an hour ஊறணும். இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம், 2 தக்காளி போட்டுக்கலாம், இஞ்சி ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கேஸில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ 150 கிராம் எண்ணெயும் நெய்யும் ஊற்றணும். ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நெய் காயட்டும். பிரியாணிக்கு மசாலா பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை, சோம்பு எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். 2 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணுது. இது பொன்னிறமாக ஆற வரையும் வதக்கலாம். இந்த அளவு வதங்கியிருக்கு. இப்போ 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 4ஆக கட் பண்ணி வச்சு இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ அரைச்ச மசாலா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா போட்டுக்கொள்ளி அந்த மசாலா இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு அந்த மசாலா வாசனை ஃபுல்லாக போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. அப்போ தான் பிரியாணியோட ரைஸ் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மற்ற மசாலா சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா இது நல்லாயிருக்கும். இது போட்டிங்கன்னா பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சத்தூள் தேவையான அளவு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து மீல் மேக்கர் போட்டுக்கலாம். அரை ஹவர் ஊற வச்ச மீல் மேக்கரை நல்லா பிழிஞ்சிடணும். தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பிழிஞ்சு போடணும். தண்ணி இருந்ததுன்னா அதுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் எல்லாமே அந்த மீல் மேக்கரில் படணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மிக்சியில் கலந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த காரம் ஃபுல்லாக இந்த மீல் மேக்கரில் இறங்குற வரையும் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். தீயை கொஞ்சம் குறைச்சிட்டு மூடி வைங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டு திறந்து பார்ப்போம். மீல் மேக்கரில் காரம் ஃபுல்லாக நல்லா இறங்கிடுச்சு. வாசனை நல்லா கமகமன்னு வாசனையாக வருது. இப்போ வந்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். 2 அழாக்கு அரிசி எடுத்துருக்கேன்ல, அந்த ரைஸ் நல்லா தண்ணி நல்லா வடிகட்டிட்டு போட்டுக்கோ. 2 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே அதில் ஒரு அரை கிளாஸ் இருக்கும். இப்போ 2 கிளாஸ் சுடு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடான தண்ணி ஊற்றிக்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் விடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பிரியாணிக்கு உப்பு ஒரு கல் அதிகமாக இருக்கணும். அதனால் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வைங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் ரைஸ் எல்லாம் மேலே வந்துருச்சு. கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் நெய். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து திறந்து பாருங்கள். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. டம் போட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். Meal Maker biryani ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.